ஆர்த்தி, திரைத்துறைக்கு ஒரு பெரிய இழப்பு. அவருடைய கதாபாத்திரங்கள், ஒரு நடிகையாக நீங்க அதிலிருந்து இன்ஸ்பயர் ஆன விஷயங்கள், அந்த விஷயத்தை ஷேர் பண்ணுங்க.
நடிகர்கள், நாடக கலைஞர்கள் எங்க எல்லாரோட வீட்டில் ரேஷன் கார்டில் விஜயகாந்த் சாரோட கேப்டன் அப்படின்ற பேர் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எங்கள் ஒவ்வொருத்தர் வீட்லேயும் ஒரு தலைவரா, ஒரு சகோதரனா, ஒரு மகனா இருந்து எல்லாரையும் ரொம்ப சிறப்பாக நல்ல வழியில நடத்திட்டு இருந்தவர் தான் நம்ம கேப்டன். அவர் இருந்த வரைக்கும் அது வந்து ஒரு பொற்காலம் நடிகர் சங்கத்துக்கு. நான் சின்ன வயசுல உழைத்து வாழ வேண்டும், என் புருஷன் தான் எனக்கு மட்டும்தான், சத்திரியன், ஆஹ் அப்படி ஒரு நாலஞ்சு படம் கேப்டனோட நடிச்சிருக்கேன். அவரோட மகளா நடிச்சிருக்கேன். ஒரு முப்பது வருஷமா அவரை ரொம்ப நல்லா தெரியும். நான் சின்ன வயசுல இருந்து பார்த்து நான் பிரமிச்ச ஒரு நிஜ ஹீரோ அப்படின்னு அவரை சொல்லலாம். ஏன்னா இப்பதான் கேரவன் எல்லாம், அப்போ வந்து கேரவன் கலாச்சாரம் எல்லாம் கிடையாது. அதனால அவர் வந்து நம்ம செட்டுக்கு போகும்போதே அவர் உட்காந்துருப்பாரு சேர்ல, அப்படி முன்னாடி கம்பீரமா உட்காந்துட்டு குட் மார்னிங் குட் மார்னிங் எல்லாருக்கும் வணக்கம் சொல்றது எல்லாமே பண்ணுவாரு. ஆஹ் போனோடனே அவ்வளோ அன்பா எல்லாரையும் நடத்துவாரு. யாருக்கு என்ன பிரச்சனைனாலும் கேப்டன் கிட்ட தான் போவாங்க. ஆஹ் நானே பார்த்துருக்கேன், ஃபைட்டர்ஸ் ஆகட்டும் அப்புறம் டான்சர்ஸ் ஆகட்டும் எல்லாருக்குமே வந்து கேப்டன் அவரோட செட்ல ஒர்க் பண்றதுன்னா அவ்வளோ குஷியா இருக்கும், அவ்வளோ ஹாப்பியா இருக்கும். நாங்கெல்லாம் சைல்டு ஆர்டிஸ்டா இருந்தோம். நானு, கணேஷ், நாங்கெல்லாம் சைல்டு ஆர்டிஸ்ட். ஆனா எங்க கிட்ட கூட அவர் ரொம்ப அன்பா நடந்துப்பாரு. போனோடனே ஏ ஆர்த்திக்கு ரோஸ் மில்க் கொடுவான்னு ஒரு பெரிய பெரிய பாட்டில் ரோஸ் மில்க் கொடுக்கறது. அதே மாதிரி நான் தயிர் சாதம்லாம் அம்மா ஊட்டிட்டு இருக்கும்போது இந்த வெறும் தயிர் சாதம்லாம் சாப்பிட்டா என்ன ஆகும் குழந்தை அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து இந்த பலா சக்கை அப்படின்னு சொல்லி சிக்கன் கொடுத்து பழகுனது அவர் தான். இந்த மாதிரி எல்லாரும் நல்லா சாப்பிடணும்னு நினைப்பாரு. முன்னாடி எல்லாம் பொட்டல பொட்டலம் சாப்பாடு தான் கொடுப்பாங்க சினிமா இண்டஸ்ட்ரியில, ஷூட்டிங்ல எல்லாம். ஆனா நம்ம கேப்டன் அவரோட செட்ல மட்டும்தான் எல்லாருக்கும் இலை போட்ட சாப்பாடு அது கொடுப்பாங்க. லைட் மேன்லேருந்து, ப்ரொடக்ஷன்ல வேலை பார்க்குறவங்கலேருந்து, டிரைவர்லேருந்து, மேக்கப்லேருந்து, ஹேர் ட்ரெஸ்ஸர்லேருந்து, ஆர்ட் டைரக்டர்லேருந்து எல்லாருமே வந்து ஒன்றா உட்காந்து இலை போட்ட சாப்பாடு சாப்பிடுவோம். எல்லா நடிகர்களுக்கும் எல்லா டெக்னீஷியனுக்கும் எல்லாருக்கும் ஈக்குவல். அவரை பொறுத்த, கேப்டனை பொறுத்த வரைக்கும் சின்ன நடிகர், பெரிய நடிகர், பெரிய டெக்னீஷியன், சின்ன டெக்னீஷியன் அந்த மாதிரி பாகுபாடே பார்க்க மாட்டார். நான் வந்து நிறைய எம்ஜிஆர் அவரை பத்தி அவரோட அனுபவங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா நான் அதெல்லாமே நேர்ல பார்த்திருக்கேன். அது வந்து கேப்டன் மூலமா தான் பார்த்திருக்கேன். அந்த அளவுக்கு கேப்டன் வந்து ஒரு ஒரு சிறந்த ஒரு ஒரு மனுஷர். அவர் மனிதருள் புனிதர்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அவரு. நான் ஒரு நடிகையா வந்து நான் குழந்தையா இருக்கும் போதே அவரை பார்த்து அவரை ரசிச்சு ஏதோ ஒரு யூனிட்ல எங்கேயோ ஒரு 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 இறப்பு நேர்ந்துருச்சு, ஒரு ஃபைட் மாஸ்டருக்கு அடிபட்டுடுச்சு, இல்ல ஃபைட்டருக்கு வந்து ஏதோ கை போச்சு கால் போச்சு அடிபட்டுடுச்சு எல்லாம் வந்து நியூஸ் சொன்னா கூட இவர் உடனே காசு எடுத்து கொடுத்து உடனே போ அவங்க ஃபேமிலிக்கு கொடு அப்படின்னு சொல்றவரை நான் பார்த்திருக்கேன். செஞ்சதை நான் கண்ணார பார்த்திருக்கேன். இவ்வளோ ஏன் நாங்க வந்து நெய்வேலியில வந்து ஒரு இதுக்காக போயிருந்தோம்.
ஆஹ் அப்போ வந்து அந்த உண்ணாவிரதம்லாம் முடிச்சு நாங்க, நான் அம்மா என்னை கூப்பிட்டு அப்படியே ட்ரெயினுக்கு வந்துட்டோம். நாங்கெல்லாம் சாப்பிடல. ட்ரெயின்ல வந்து நான் அம்மா மடியில படுத்துட்டு இருக்கேன், எல்லாரும் ட்ரெயின் போயிட்டே இருக்கு.
நீங்க சொல்றது காவேரி போராட்டம் அந்த இதுக்காக போனது தானே?
ஆமா ஆமா. அப்ப எல்லாருமே வந்து சாப்பிடல சாப்பிடல சாப்பிடலன்னு கேட்டோடனே ட்ரெயினை நிறுத்தி எல்லாருக்கும் சாப்பாடு போட்டார். எல்லாருமே சரத்குமார் சார்ல இருந்து நெப்போலியன் சார்ல இருந்து விஜயகாந்த் சார்ல இருந்து எல்லாருமே இறங்கி போயிட்டு அந்த டோல் பக்கத்துல, அப்பெல்லாம் டோல் இல்லை, அந்த மாதிரி கேட் போட்டிருப்பாங்களா, அங்க இருக்கிற அந்த பரோட்டா கடை அங்க இருந்தெல்லாம் ஃபுல்லா அந்த டபரா டபராவோட பரோட்டா, தோசை, இட்லி எல்லாமே ட்ரெயின்ல ஏத்தி எல்லாருக்குமே, ட்ரெயின்ல இருந்த பப்ளிக்கும் சாப்பிட்டாங்க. அந்த அளவுக்கு எல்லாருக்கும் பசினா அவரை மாதிரி வந்து, ஏன்னா அவர் அரிசி கடையில வேலை செஞ்சதா சொன்னாங்க, அதனாலயோ என்னவோ அவருக்கு அந்த பசியோட அருமை தெரியுது. வாரி வாரி கொடுத்தாரு. ஆஹ் பொதுவா நம்ம சூப்பர் ஸ்டாரோட ஒரு டைலாக் இருக்கு, நல்லவனா இருக்கலாம் ஆனா ரொம்ப நல்லவனா இருக்கக்கூடாதுன்னு. என்னை பொறுத்த வரைக்கும் விஜயகாந்த் சார் வந்து, கேப்டன் சார் வந்து ரொம்ப ரொம்ப நல்லவர். அதனாலதான் என்னவோ கடவுளுக்கு இப்படி ஒரு என்ன சொல்றதுன்னே தெரியல, அவருக்கு அவர் பண்ண தர்மத்துக்கு அவர் பண்ண நல்லதுக்கு இப்படி ஒரு முடிவு அவருக்கு வந்திருக்கவே கூடாது.
பேசுவோம்.